என்னோட ஸ்டைலில் புதினா புலாவ் வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் நிறையா ஃப்ரெஷ்ஷான புதினாங்க, 2 வரமிளகா, ஒரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா சீரகம், 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டு நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி இலை 2, அப்புறம் 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 3 லவங்கம், ஒரு நட்சத்திர சோம்பு, சாவித்திரி ஒரு இதழ்ங்க, கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் ஒரு 5லேருந்து 6 வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, வால் வாலாக வெட்டி வச்சுருந்த பெருவெங்காயம் 2ங்க, அடுத்தது வரமிளகா 2, தக்காளி வால் வாலாக வெட்டி வச்சுருந்தேன் 2 தக்காளிங்க, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டுடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சீரகா சம்பா அரிசி 2 கப் எடுத்திருந்தேன். ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றிப்போங்க. எல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி சூப்பராக கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்தோடனே சூப்பர் அண்ட் டேஸ்டியான புதினா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. அது கூட தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டேங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.